அன்னைக்கு ராத்திரி வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏய், என்னடா இந்த நேரத்தில் ஃபோனை போட்டு வர சொல்லியிருக்க? யாரும் பார்த்தாங்கன்னா சந்தேகப்பட மாட்டாங்க?
தெரியாதா மாப்பிள்ள, வேற வழி இல்லை, அதான் வர சொன்னேன்.
வணக்கம் பாஸ்.
ஆ வணக்கம்.
அவர் தான் எங்கள் மாமா.
வணக்கம்.
ஆ
பழனிக்கு போயிட்டு வர்ற வழியில பஸ்ஸுலேயே சாவியை தொலைச்சுட்டாங்க.
லூசுப்பா, வர்ற வழியில பஸ்ல பைய விட்டுட்டு வந்துட்டா. ரொம்ப thanks pass.
ஏய், எனக்கே தெரியாம எங்கேந்திரா வந்தாங்க இந்த மாமா அத்தையும்?
எல்லாம் தூரத்து சொந்தம்டா. காசு பணம் உள்ளவன் எவன் நம்மளை மதிக்கிறான். இன்னைக்கு நம்ம அவங்களுக்கு தேவை. சாவியை தொலைச்சுட்டோம்னு போன் போட்டாங்க. அதான் நானும் வேற வழி இல்லாமல் உனக்கு போன் போட்டேன். சரி நீ கிளம்பு, காலைல பேசிக்கலாம்.
ஏன் நீ வரலையா?
நீ கிளம்பு, நான் வரேன், பேசிட்டு வரேன்.
காலைல பார்ப்போம்.
சரி.
ஏ சாரங்கா, என்ன இந்த பக்கம்?
ஒரு வேலையை வந்தானே.
சரி சரி, பார்த்து போ.
காலையில் கடைக்கு போகும்போது எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ கூட ஆனந்த மேலே எனக்கு எந்த சந்தேகமும் வரல. ஆனந்தம் வந்தானடா?
இல்லண்ணே.
ஆனந்தனுக்கு ஃபோன் பண்ணேன். அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு.
மறுபடியும் அந்த வீட்டை போய் பார்க்கலாம்னு போனேன். அப்போ ஒருத்தர் லிஃப்ட் கேட்டு என் வண்டியில் ஏறினார். ஆனால் அவரும் அந்த வீட்டுக்கே வருவார்னு நான் எதிர்பார்க்கல.
என்னாச்சு?
கடன் பிரச்சனை சார். பணம் கொடுத்தவன் காலைல வந்து மிரட்டி போயிருக்கான். கொடுத்துலான்னு பணத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாரு. அவர் நேரம் போனம தெரியல, நேற்று நைட்டே யாரோ பணத்தெல்லாம் கலாவணி போயிட்டாங்க. நாண்டுட்டு செத்து போயிட்டாரு.
ஏட்டா படுபாவி பயலே, என் புருஷ உசுர கொண்டுபிட்டு இங்க வந்து நிக்கிறியா? நீ உருப்பிடுவியா? நெசமாவே எங்க பணம் காணாம போயிருச்சு. விடுறி, என்னையும் என் புள்ளைய ரோட்ல நிறுத்திட்டியே, நீ நல்லா இருப்பியாடா? எங்க பணம் காணாம போயிருச்சுன்னு சொன்னமே, நீ கேட்டியாடா? இப்ப என் உசுறு போயிருச்சு, என் புருஷன் உசுறு, என் புருஷன் உசுரை நீ திருப்பி தருவியா?
அந்த வீட்டுக்கு போய் பார்த்தப்போ நான் ராத்திரி பார்த்த யாருமே அங்கே இல்லை.
அட பாவி, வாடா, மகளை கூட்டிட்டு போறேன்னு சொன்னலடா, கூட்டிட்டு போடா, கூட்டிட்டு போடா, கூட்டிட்டு போடா, கூட்டிட்டு போடா.
எல்லாமே புதுசாக இருந்துச்சு. அப்போதான் எனக்கு பயம் வந்தது.
ஏடா நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? நீ விளங்குவியாடா? நல்லாவே இருக்க மாட்டடா, நீ நாசமா தான்டா போவே, நாசமா தான் போ.
தெரியாத மாதிரி வந்து கேக்குறீங்க. அப்ப பணம் கொடுத்தா நீதானா?
கொடுத்த காசை தான் சார் நான் கேட்டேன். அதுக்கு அவன் செத்தா நான் என்ன சார் பண்ணுறது?
தப்பு பண்ணது யாரு? நானா அந்த வட்டிக்காரனா? யாரால அந்த மனுஷன் செத்தார் தெரியல. நிச்சயமா நானும் ஒரு காரணம்.
இனி என்ன பண்ண போறீங்க?
மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. அந்த அம்மாவுடைய அழுகையும் சாபமும் இன்னும் எனக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த பணம் அவங்களுக்கு போய் சேரணும் அழகு. வெறி பிடிச்சு அவனை தேடினேன். ஆனந்த வழக்கமாக போகிற இடத்துக்கெல்லாம் போய் விசாரித்தேன். யாருக்கும் எதுவும் தெரியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டுக்கு போனேன். அங்கே போலீஸ் இருந்தாங்க. அப்போதான் அப்பா கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. நான் எடுக்கலை. என்னால் வீட்டுக்கு எந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் வீட்டுக்கு போகலை.
ஹலோ,
நான் தான்.
எங்கடா இருக்க?
நான் சொல்றத கேளு.
எங்கடா இருக்க?
தெரிஞ்சு என்ன செய்ய போற? போலீஸ்காரன் வேலையை நீ பார்க்க போறியா? ஆ,
வேணாண்டா.
வேணும்டா, எனக்கு நிறைய பணம் வேணும், அதான் எடுத்துக்கிட்டேன். நம்ப முடியல, என்னால கூட தான் நம்ப முடியல. என்ன பண்றது, நடந்து போச்சு.
இப்படி மாறிட்டியாடா?
மாறிட்டேன் விடு. இப்போ உனக்கு எவ்வளோ பணம் வேணும்?
கூட்டு சக்கரியா?
நீ செஞ்ச வேலைக்கு பங்கு தரேங்கிறேன்.
என்னையும் உன்ன மாதிரி நினைச்சிட்ட பத்தியா?
நினைச்சேன் நீ இதைத்தான் சொல்லுவேன்னு. பரவாயில்ல விட்டுரு. நீயாவது மாறாம இருக்கே, சந்தோஷம்தான். வச்சிரவா?
ஏ இரு இரு. எவ்வளவு தருவ?
<laughs> தப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா யோசிக்க கூடாது. நீ ரொம்ப யோசிச்சுட்ட. புரியுது நீ எங்க வர்றேன்னு. என் பின்னால வராத. வச்சிரவா?
ஹலோ ஆறுமுகம்,
ஒரு நாளைக்கு ஒரு வேலை ஏறுதுண்ணே, யார்கிட்ட சொல்றது?
ஆறுமுகம்,
ம், இங்க வா, வாடா.
இங்க வா. நீங்க வா.
இப்ப என்னடா பண்றது?
ஒன்றும் புரியல.
வேதகிரி என்னன்ட்டு நான் பேசி பார்க்கவா?
அவர்கிட்ட பேசி என்ன பண்ண? அவர் நீதி நேர்மன்னு சொல்லி போலீஸ்ல சரண்டராக சொல்வாரு.
இரு, நான் பேசி பார்க்குறேன், என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
ஏய், அவன் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கான்? ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறான். ஒழுங்கா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சரண்டர் ஆக சொல்லு.
அவன் மேல எந்த தப்பும் இல்லைண்ணே.
தப்பு இல்லைல்ல, அப்போ வர சொல்லு. இப்போ அவன் எங்கடா இருக்கான்?
எனக்கு தெரியாதுண்ணே.
பொய் சொல்ற. ஓட ஓட பிரச்சனை தான். நான் இருக்கேன்ல, தைரியமா வர சொல்லு.
உன்னை சரண்டராக தாண்டா சொல்றாரு.
இல்லடா, ஒருவேளை ஆனந்த மாட்டலன்னு வச்சுக்க, போலீஸ் என்ன விட மாட்டாங்க.
இப்போ என்ன பண்றது?
நான் அவன் வீட்டில் போய் பார்க்குறேன். நீ நம்ம பசங்களை விட்டு அவன் வேற எங்க இருக்கான்னு தேட சொல்லு. இப்போதைக்கு வீட்டில் ஒன்றும் சொல்ல வேணாம், பயந்துருவாங்க.
சரி.
வாங்கண்ணே.
எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேண்ணே. முதல்ல உள்ள வாங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் வேலை இருக்கு. எங்க அவன?
நேத்து காலையில வேலைக்கு போனவர்னே இன்னும் காணோம். போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாரு.
இப்போ அவன் எங்க இருப்பான்னு தெரியுமா?
வேற எங்க, அந்த சனியம் பிடிச்ச வீட்டுல தான் இருப்பாரு. இப்போ கொஞ்ச நாளா ஒரு பொம்பளை கூட தொடுப்பு வச்சிருக்காருண்ணே. பாதி நாள் வீட்டுக்கே வரதில்ல.
நீ எதுவும் கேட்கறது இல்லையா?
கேட்டேனே, அவ வீட்லயே போய் கேட்டேன். என்ன நினைச்சிட்டு திரியறாரு இந்த ஆளு? கட்டினவன் நான் இருக்கும்போது கூத்தியா தேடுதோ? புள்ளக்குட்டி இல்லாத மாதிரி தன்னால திரிய பாக்குறாரு. வெளியே வாயா. யோ உன்னதான், நீ முதல்ல வெளியே வாடி, இல்ல மரியாதை கெட்டுரும். ஏண்டி உனக்கு இன்னுமா விடியல? தன்னால சிலிப்பிக்கிட்டு இருக்கா, வாடி முதல்ல வெளிய.
கூப்பிட்டல்ல, அதான் வந்தேன். சொல்லு, என்ன விஷயம்?
நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
நான் தான் பொம்பளை. அதான் உன் புருஷன் என் வீட்ல வந்து கெடையா கிடக்குறான்.
யோ உள்ள என்னையா பண்ணிட்டு இருக்க? வாயா, உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய் நீ வீட்டுக்கு போ, அங்க போய் பேசிக்கலாம்.
ஆமாயா, இங்க புடுங்குவ, வீட்டுல வந்து பேசுவியா?
போடி சொல்றேன்ல, போடி.
ஏங்க எல்லாரும் பாக்குறாங்க, அக்காவை உள்ள வந்து பேச சொல்லுங்க.
ஓ மானம் போகுதோ அப்படின்னு உனக்கு ஒண்ணு இருக்கா?
சொல்லிக்கிட்டே இருக்கேன், போடி.
என்ன கண்டோ முன்னாடி
ஐயோ ஏங்க, அவங்க இடத்துல நான் இருந்தாலும் நானும் இப்படிதான் நடந்துக்குவேன்.
சொல்றேன்ல, போ மாட்டியா? பாத்தியாடி எவ்வளவு தன்மையா பேசுறான்னு?
லூசாயா நீ? அப்படி என்னதாயா அவகிட்ட இருக்கு?
புருஷன் கூட எப்படி சந்தோஷமா இருக்குன்னு இவ்வளவு கேட்டு தெரிஞ்சுக்க.
பெருமைப்பட்டுக்காதடி. இன்னைக்கு இங்க உள்ள அத்தனை ஆம்பளைங்களும் ராத்திரி உன்ன நினைச்சுதான் தூங்குவாங்க. மானம் கெட்டவ, பெரிய வித்தக்காரினவ.
ஆனந்தனை பத்தி நான் கேள்விப்படுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அண்ணே, இங்க மங்கா வீடு எங்கண்ணே இருக்கு?